நீதி கதைகள்.
நான்கு யுகங்களில் கலியுகம்தான் மிகவும் கொடூரமானதாக இருக்கும் என்று கிருஷ்ணர் கருடரிடம் விளக்குகிறார். கலியுகம் முடிவடையும் போது உலகில் சில முக்கிய அறிகுறிகள் தோன்றும். மனிதர்களின் ஆயுட்காலம் குறையும். அதிகபட்சமாக இருபது ஆண்டுகள் மட்டுமே மனிதர்களின் வயது வரம்பாக இருக்கும். மனித உடல்கள் இயற்கைக்கு மாறான மற்றும் சமநிலையற்ற நிலையில் செயல்படும். மக்கள் கடவுளையும் கலாச்சார சடங்குகளையும் புறக்கணிப்பார்கள். வழிபாடு கூட வியாபார நோக்கத்திற்காக மட்டுமே வழங்கப்படும். நெருங்கிய உறவுகள் கூட ஒருவரையொருவர் ஆதரிக்க மாட்டார்கள். விவசாயம் அழிந்து போகும். பசி மற்றும் தாகத்தால் மனிதர்கள் இறக்க ஆரம்பிப்பார்கள். கலியுகம் அதன் குழப்பமான இறுதி கட்டத்தில் இருக்கும்போது பகவான் விஷ்ணு சூரியனின் கதிர்களில் அமர்ந்து ஒரு சொட்டு நீரும் இல்லை எனப்படும் வரை அனைத்து நீரையும் உறிஞ்சுவார். வானத்தில் பன்னிரண்டு சூரியன்கள் தோன்றும். அதனால் உலகம் வெப்பமடைந்து ஒவ்வொரு பொருளாக எரிய தொடங்கும். மகாவிஷ்ணு பின்னர் ருத்ர வடிவத்தில் கல்கி அவதாரம் எடுத்து உலகம் முழுவதும் அழிக்கத் தொடங்குவார். அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு மழை மட்டுமே பொழிய வைத்து பிரபஞ்சம் முழுவதையும் நீரில் மூழ்கடிப்பார். இதற்கு பிறகு கலியுகம் முடிந்து உண்மை மற்றும் ஆன்மீகத்தை அடிப்படையாகக் கொண்ட புதிய சத்திய யுகம் தொடங்கும்.